கதிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை கதிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 2020 மற்றும் 2021 ஆண்டு படிப்பு முடிந்த மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் கல்லூரியின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் பஞ்சநதம் கலந்து கொண்டார். பின்னர் மாணவ மாணவிகளிடம் பேசுகையில், நீங்கள் ஒரு நல்ல கல்லூரியில் படித்துக் கொண்டுள்ளீர்கள். இந்த கதிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை நன்றாக பயன்படுத்திக் கொண்டு உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய இடத்திற்கு வர வேண்டும், தொழில் முனைவோராக வர வேண்டும். அதேபோல் உங்கள் கல்லூரியின் நிர்வாக இயக்குனர், முதல்வர் இவர்கள் எல்லோரும் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறார்கள் என்றும் அவர்களது திறமைகளை வெளிப்படுத்திக் கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்றார். மேலும் பட்டம் வாங்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த பட்டமளிப்பு விழாவில் மொத்தம் 232 மாணவர்கள் பட்டம் பெற்றனர். இதில் கல்லூரி தாளாளர் ES கதிர், செயலர் திருமதி லாவண்யா கதிர், கல்லூரி முதல்வர் முனைவர் கற்பகம் மற்றும் துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பெற்றோர் என பலர் கலந்து கொண்டனர்.
Honorable Chairman of this institution, respected Secretary of this institution, teachers and well-wishers of this institution, on behalf of your parents, relatives, friends, at the outset I congratulate all graduates. Our best wishes, our blessings. God bless you. என்ன சார் இவ்வளவு வாழ்த்து கொஞ்சம் ஓவரா இருக்க அப்படின்னு நினைக்கலாம். அதுக்கு காரணத்தையும் சொல்றேன். இந்த காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, the GER of this country, gross enrollment ratio of this country, Bharat, India, is 30%. What does it mean? Out of 1.41 billion people of this country, in schools, நம்ம செக்ரட்டரி மேடத்தோடையும் சேர்மன் சாரோடையும் என்னோடையும் ஹெச்ஓடிஸோடையும் உங்களோடையும் பள்ளிக்கூடத்தில் நம்மளோட படித்தாங்க பாருங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் படித்த பிள்ளைகளில் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னா ஹையர் எஜுகேஷனுக்கு நம்மளை மாதிரி வந்து இந்த மாதிரி கவுன் போட்டு டிகிரி வாங்குறவங்க எவ்வளவு பேருன்னா 100க்கு 30 பேர் தான். 100க்கு 30 பேர் தான். அந்த 100க்கு 30ல நீங்கள்லாம் ஒருத்தர். இப்போ ஏன் இப்போ திருப்பி திருப்பி உங்களை பாராட்டுறேன்னு தெரியுது. கை தட்டிக்கலாம், உங்களுக்கு தான் நல்லா கை தட்டிக்கலாம். Remaining 70% of our brothers and sisters who studied with us in schools, they do not have access for higher education like BA, BSc, BCom, BSc, Agriculture, BDS, MBBS, whatever you call. நம்மளோட படித்த பிள்ளைங்கள்ல 70 பிள்ளைங்க ஹையர் எஜுகேஷனுக்கு வரல. அவங்களுக்கு படிக்கணும்னு ஆசை, அம்மா இல்லை, அப்பா இல்லை, காலேஜ் இல்லை, படிப்பு இல்லை, ஃபீஸ் இல்லை, டிஸ்டன்ஸ் ஏற்றி சம் ஈகோ சிஸ்டம் ப்ராப்ளம். அப்படியே நெட்டில் தட்டி பாருங்க, 30% ஆஃப் ஹையர் எஜுகேஷன் இந்த நாட்டில். அப்போ அந்த 100க்கு 30 கிஃப்டட் இந்த காலேஜால் ஆசீர்வதிக்கப்பட்டு, தாய் தந்தையால் ஆசீர்வதிக்கப்பட்டு, உங்களுடைய கடின உழைப்பால் ஆசீர்வதிக்கப்பட்ட 100க்கு 30 பேரில் ஒரு ஆள் நீங்கள் இந்த நாட்டில். அதனால் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். அதே மாதிரி நம்ம எல்லாரும் சார்பாகவும், இப்போ நான் அவங்க கூட சேர்ந்துருந்தேன், இப்போ உங்க கூட சேர்ந்துருக்கேன். On behalf of all of us, we appreciate and congratulate this institution, the chairman of founder chairman of Mr. Kadir, Madam Lavanya. வேலை பார்த்து கஷ்டப்பட்டு எனக்கு ஒரு செல்போன் இதான் வாங்கி கொடுத்தது. இதுக்கு முன்னாடி ஒரு ஐஃபோன் வாங்கி கொடுத்தான். நான் ரோட்டில் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் பிடிங்கிட்டு போயிட்டான். நான் போய் செல்போன் பிடுங்குவது எப்படின்னா பாடம் நடத்த போகிறேன், என் போனே பிடிங்கிட்டு போயிட்டான். ஆனால் we take responsibility. மாணவர்கள் சரியாக இல்லை என்றால், சொசைட்டி சரியாக இல்லை என்றால், டீச்சர்ஸ் பொறுப்பு எடுத்துக்கொண்டே ஆக வேண்டும். அந்த பொறுப்பு அவங்களுக்கு இருக்குங்கும்போது உங்களுடைய பிஹேவியர், உங்களுடைய எதிர்காலம், நீங்கள் நல்லா படிச்சுட்டு வந்து சார்கிட்ட வந்து ஒரு பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு, சார் இங்கே தான் படித்தேன் கலெக்டராக இருக்கேன், சார் இங்கே தான் படித்தேன் கோயம்புத்தூரில் 5 மில்லு வச்சுருக்கேன், சார் இங்கே தான் படித்தேன் சினிமாவில் பெரிய நடிகராக இருக்கேன், சார் இங்கே தான் படித்தேன் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கேன். என் கிளாஸ் பண்ணிங்க ஐபிஎஸ் ஆஃபீஸர் தமிழ்ச்சந்திரன் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தான். நாங்களாம் எம்பிஏ கிளாஸ்மேட். அதுதான் இந்த கல்லூரிக்கு பெருமை, இந்த டீச்சர்ஸுக்கு பெருமை, உங்கள் தாய் தந்தைக்கு பெருமை, உங்களுக்கு பெருமை. So you should plan, make such a plan. The message you are taking from here is you must make such a plan. நிறைய கோடிக்கணக்கில் ஆண்டர்பிரினர்ஸ். என்னுடைய வாழ்க்கையில் நான் 62 வயசாகுது, ஒரு வைஸ் சான்சலர் வந்து ரிட்டையர் ஆகிட்டேன். இப்போ என் வாழ்க்கையை இப்படி திரும்பி பார்த்தேன்னா என் கூட படித்தவன்லாம் யார் ஐபிஎஸ் இருக்கான், ஐஏஎஸ் இருக்கான், என்ன மாதிரி வைஸ் சான்சலர் இருக்கான், ப்ரொஃபஸர்ஸ் இருக்கான், எல்லாம் இருக்கான். யாரோட உண்மையிலேயே சந்தோஷமான வாழ்க்கையில் இப்போ இருக்கான், ஆனால் கஷ்டமும் அதிகமாக பார்த்தான் அப்படின்னா those who were entrepreneurs. இன்னைக்கு போய் இதில் போய் பார்த்தீங்கன்னா, இப்போ பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன்ட்ட பாரிஸில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே உயரமான கட்டடம், பல கோடி. அதனுடைய ஓனரு என் கிளாஸ்மேட் எம்பிஏ. நான் ஒரே ஒரு வீடை லோன் போட்டு வாங்கிட்டு படாத பாடுபடுறேன் லோனை கட்டாமல். But my life is not unsuccessful life. Salaried பீப்புள்னா இவ்வளோதான், இதான் வாழ்க்கை. இன்னொருத்தன் 12ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தவன் கும்பகோணத்தில் இருக்கான். இந்த எவர்சில்வர் பாத்திரம் செய்கிறது 500 பேர் அவன்கிட்ட வேலை பார்க்குறான். என் நிலைமை எப்படி இருக்குன்னா, எங்கள் கூட ஒரு பாட்டி மாதம் 2000 ரூபாய்க்கு சிதம்பரத்தில் ஒர்க் பண்ணுறாங்க எங்கள் வீட்டில். நான் ரிட்டையர் ஆகி வந்தோடனே என் ஒய்ஃபு சொல்லுது, நீங்கள் தான் ரிட்டையர் ஆகிட்டீங்களா, பாட்டியை நிறுத்திடுவோமாங்குது. 2000 நீங்கள் தான் ரிட்டையர் ஆகிட்டீங்களா, பாட்டியை நிறுத்திடுவோமாங்குது. அப்படின்னா ஒரு 2000 ரூபாய் மிச்சப்படுமே. சம்பளக்காரவங்களுக்கு இவ்வளோதான். ஆனால் அவன் என்ன பண்ணிருக்கான், என் கிளாஸ் பண்ணிட்டு 500 பேருக்கு வேலை கொடுத்துருக்கான். 500 பேர். இந்த கதிர் சார் கூட நான் வரும்போது அவரோட இதெல்லாம் பார்த்தேன்.
எவ்வளவு பேருக்கு டிஃப்ரெண்ட் ஏபிள்டுக்கு 3 கால் வண்டி அவங்க கொடுத்துருக்காங்க, எவ்வளவு பேருக்கு பிளான்டேஷனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு சர்வீசஸ் அள்ளி அள்ளி இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் கொடுக்குது, இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் கொடுக்குது. அதற்கு காரணம் என்னன்னா, ஈட்டலும் ஈட்டல் காத்தலும் காத்தல் வகுத்தலும். உழைக்கணும், ஆண்டர்பிரனராக இருக்கணும், பிஸ்னஸ் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், 4 பேருக்கு கொடுக்கணும். Most respected Secretary of Kathir Group of Institution.
It's time to welcome the fatherly academician, the person specialized in MBA and known for his dynamic decision and reforms in teachers' education.
ரெண்டுமே வாங்கலையா?
Ready sir, ready? Thank you. Ma'am. Okay. Okay. இங்கே பாருங்க. Thank you. Thank you. Ready? Okay.
Megalasi,
Ready, ready, ready. Thank you.
Melvin Joyce M.
Ready, இங்க பாருங்க, ready? Okay, thank you.
Sir முடிஞ்சு sir.
Sports Council and media team, guests from the media, press, I welcome you all. I invite the chief guest, Dr. N. Panchanatham, for